இன்றைக்கு அல்லாஹ் வயல் செய்றவங்களை சோதிச்சிருக்கிறார். உரம் என்ற பேரிலே பழையவர்களை பின்பற்றுங்கள், சலவாத் ஓதுங்கள், சமைச்சு கொடுங்கள், அல்லாஹ் உங்களுக்கு சும்மா தாரன். சலவாத்துகளை கூட்ட கூட்ட அல்லாஹ் உங்களோட பிரச்சனைகளை போக்குவார். எந்த இடத்திலும் சலவாத். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சலவாத் ஓதப்படும் பொழுது முக்கியமாக கவலை போயிடும், கஷ்டம் போயிடும், பிரச்சனை போயிடும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுக்கு பிற்பட்ட காலங்களிலும் சஹாபாக்களுடைய வாழ்க்கையில் சலவாத் இருந்தது. சில உலமாக்கள் ஒரு நாளைக்கு பன்னெண்டாயிரம் சலவாத் ஓதுவார்கள். அதனாலதான் பாருங்க, பாடசாலைகள்ல சின்ன பிள்ளைகளே பழக்கினது என்ன, சலவாத்தோட தான் போகணும். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். யார் பழக்கினது இதெல்லாம்? ஒரு விடயத்தை சமூகத்துல பழக்கிறது லேசா? சமூகத்துல ஒரு பாவத்தை பழக்கினாலும் எடுக்கல, நன்மையை பழக்கினாலும் அப்படித்தான். மற்ற நாடுகள்ல போனீங்கன்னா ஸ்ரீலங்கா மக்களை கௌரவப்படுத்துவாங்க. ஏன் தெரியுமா? ஸ்ரீலங்கால ஒரு பழக்கம் ஒன்று இருக்குதான், கால் பட்டா தொட்டு கொஞ்சிருது. முந்தி இருந்துச்சு, இப்ப இல்லை. கால் நடக்க போல கால் பட்டா என்ன செய்வாங்க? தொட்டு கொஞ்சுவாங்களா இல்லையா? இப்ப இருக்குதா அது? இந்த பழக்கம் முழு உலகத்திலேயும் பேசப்படுற ஒரு பழக்கம், நல்ல மக்கள். அதே போலதான் சலவாத். சலவாத் ஓதுவதால் நூறு வகையான பிரயோஜனங்கள் இருக்கு. ஒன்று ரெண்டு பிரயோஜனம் அல்ல, நூறு வகையான பிரயோஜனம் இருக்கிறது. அதில் ஒரு பிரயோஜனம் தான் அல்லாஹ் முகத்தை வெளிச்சமாக்குவான். சலவா தோதுறவங்களுடைய முகத்தை பாருங்க, வெளிச்சமா இருக்கு. சலவா தோதுறவங்களை பாருங்க, சிரிச்சுட்டே இருப்பாங்க. சலவா தோதுற வீடுகளை பாருங்க, சந்தோஷமான வீடுகள். சலவாத்தால் அல்லாஹ் கபருடைய ஃபித்னாவை இல்லாமல் ஆக்குவார். அதனால் கண்ணியமிக்க சகோதரர்களே, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய சலவாத் நாவில் இருக்க வேண்டும். சலவாத் ஓத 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 ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய அன்பு வந்துவிடும். ஏன் யார பேரை சொல்றோம்? குர்ஆன் பிரியர்கள் இருக்கிறார். அதே போல ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய பிரியர்கள் ஸலவாத் ஓதுவாங்க. ஓத ஓத அன்பு கூடும்.
அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வபாரிக் அலா முஹம்மத். ஒருவர் இருந்தார், சலவாத்தை பத்தி எழுதியவர், சலவாத்தை பத்தி புத்தகம் எழுதியவர், நாளாந்தம் ஆயிரக்கணக்கான சலவாத் ஓதுறவர். இது உலகம் கண்ட உண்மை. இது இந்த ஆலிம் மௌத்தாகிட்டார். அவரோட பேர் மூசா. மூசா உலகத்துக்கே இந்த சம்பவம் தெரியும். இவர் மௌத்தாகி இரண்டு மூணு நாள்ல போனா இவர கபரு மணக்குது, கஸ்தூரி கஸ்தூரி மணக்குது. கபரடிய மகன் வந்து மண் எடுத்து பார்க்கிறார், மணம். ஏன்னா இதற்கு முன்னால சஹாபாக்களுடைய கபர் மணத்திருக்குது. இவ்வாறு சஹாபாக்கள்ல சஅத் இப்னு முஆத் ரலியல்லாஹுடைய கபர் கஸ்தூரி வாடை அடித்து. கேட்டாங்க மகனிடம், வாப்பா ஏதாவது விசேடமான அமல்? சொன்னாங்க, வாப்பாட சலவாத், வாப்பா ஓதுறது சலவாத். அவர் எழுதின புத்தகம் இருக்க சலவாத்துல் மக்கியா என்று. சலவாத் உங்களோட கபர் அல்லாஹ் மனமாக மாற்றுவார். வாழ்க்கையுடைய கவலைகள் போய் அன்பாலதான சலவாத் சொல்ற, சும்மா இல்லையே. ரபியுல் அவ்வல்ல படிச்ச அன்பு அடுத்த ரபியுல் அவ்வல் வரைக்கும் இருக்கும். யா நபி சலாம் அலைக்கும், சலவாத்த பழக்கு, நபியே உங்களுக்கு சாந்தி உண்டாகட்டும். யா ரசூல் சலாம் அலைக்கும். சின்ன பிள்ளைகளே, கண்ணியமிக்க சகோதரர்களே, சும்மா இருக்கும் பொழுது சலவாத் ஓதிக்கொண்டிருக்கோம். ஆக சின்ன சலவாத்துகள் இருக்கு, சின்ன சலவாத்துகள். இமாம் மாலிக் ரஹிமஹுல்லா ஹதீஸுடைய இமாம், ஹதீஸுடைய இமாம், மதீனாவுல வாழ்ந்த இமாம் சொல்வார்கள், இமாம் மாலிக் ரஹிமஹுல்லா, நான் பகல் நேரம் தூங்குறதுக்கு தலையை வைத்தாலும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கனவில் கண்டு விடுவேன். இரவு தூக்கம் அல்ல, பகல். ஏன்? சலவாத். இமாம் ஷாஃபி ரஹிமஹுல்லா, இமாம் மாலிக் ரஹிமஹுல்லாஹுடைய மாணவர் தான் இமாம் ஷாஃபி. சொல்லுவார்கள், ஒவ்வொரு வெள்ளிக்கிழமை இரவும் நான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமை கனவில் சந்திப்பேன். மாணவர்கள் கேட்டாங்க, உஸ்தாத் எப்படி அடைஞ்சீங்க இந்த பாக்கியத்தை? சொன்னார்கள், சலவாத். ஒரு முஸ்லிமுடைய இருதயத்தை வெட்டி பார்த்தால் ரெண்டு தான் இருக்கும். ஒன்று லா இலாஹ இல்லல்லாஹ், மற்றது முஹம்மது ரசூலுல்லாஹ். நபி அவர்களுடைய வழிமுறையை பின்பற்றாமல் என்னிடம் அன்பு இருக்கின்றது என்று வாதிட்டால் அது பொய்.
அது பொய். அல்லாஹ் குர்ஆனிலே லகத் கான லகும் ஃபீ ரசூலில்லாஹி உஸ்வத்துன் ஹஸனா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய வாழ்க்கையில் உங்களுக்கு முன்மாதிரி இருக்கிறது. தோக்க மாட்டோம், ஒரு நாளும் ஒரு நாளும் தோக்க மாட்டோம் நபி அவர்களை பின்பற்றினால். அது தாடியாக இருக்கலாம், அது தலப்பாவாக இருக்கலாம், அது மிஸ்வாக்காக இருக்கலாம், அது சாப்பாடாக இருக்கலாம், அது கல்யாணமாக இருக்கலாம், அது வீடாக இருக்கலாம், எதுவாக இருந்தாலும் சரி, நமக்கு முன்மாதிரியை விட்டு சென்றார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். நபி அவங்க இரவையில சாப்பிட்டு இருக்கிறாங்க. பத்து மணிக்கு பிறகு பதினோரு மணிக்கு சாப்பாடு, ஒன்பது மணிக்கு இல்லை. நபி அவர்கள் வயிறில் காவாசி சாப்பாடு, காவாசி தண்ணீர், காற்று. நபி அவர்களுடைய சுன்னத்தை ஒவ்வொன்றிலும்.